குரு பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சூலினி துர்கா பரமேஸ்வர்யே நமः. தேனுகாம்பா சமேத தேனுபுரீஸ்வராய நமः. பாதாள விக்னேஸ்வராய நமः. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமः.
எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அர்க்க கணபதி. இந்த அர்க்க கணபதி எப்படி இருக்காருன்னா, அவருக்கு 4 கைகள் இருக்கு. ஒரு கையில ஆசீர்வாதம் பண்றார், இன்னொரு கையில மோதகம் வச்சுருக்கார், இன்னொரு கையில பாசமும் தாமரையும் வச்சுருக்கார். இவரை யாரெல்லாம் கும்பிடுறாரு பார்த்தீங்கன்னா, அவ புத்திமான்களும் நல்ல குணங்கள் கொண்டவாதான் இவரை கும்பிடுறார். இவருக்கு ரொம்ப பிடிச்சது அர்க்கம்போல். இவரை கும்பிடுறதுனால அவளுக்கு நல்ல புத்தியும் நல்ல குணங்களும் கிடைக்கும். இந்த கணபதி சாட்சாத் பரமேஸ்வரர் ரூபத்துல இருக்கார். மறக்காம டெய்லி இந்த கணபதியை கும்பிடுங்க, உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். நன்றி, வணக்கம்.
நமஸ்காரம் எல்லாருக்கும். அதாவது இந்த அர்க்க கணபதி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கம் கணபதையே அர்க்க கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் கம் கணபதையே அர்க்க கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை யாரெல்லாம் வந்து ஜபம் பண்றாலோ அவளுக்கு சகல சௌபாகியங்களையும் இந்த கணபதி கொடுக்கிறார். அதுல மென்ஷன் பண்ணா அப்படின்னு பார்த்தா இந்த கணபதி மெயினா என்ன கொடுக்கிறார் அப்படின்னா குட் கேரக்டர், நல்ல ஒழுக்கம், நல்ல குணங்களை கொடுக்கிறார். அப்புறம் வேற என்ன கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா இன்டெலிஜென்ஸ் சொல்லுவா இல்லையா, நல்ல புத்திசாலியோட இருக்கிறது, புத்தி கூர்மை, இதெல்லாம் இவர் கொடுக்கிறார். அதனால இந்த கணபதியை வழிபடுறவாளுக்கு என்ன சொல்றது, படிக்கிற குழந்தையெல்லாம் வந்து இந்த கணபதியை வழிபட்டா அவளுக்கு நல்ல புத்தி கூர்மை, ஞாபக சக்தி இதெல்லாம் அவளுக்கு கிடைக்கும். அவ பரீட்சையில வந்து முதல் மதிப்பெண்கள் பெற முடியும். நல்ல பெரியவா கும்பிட்டா நல்ல புத்தி பூர்வமா நல்ல வேலைகள்ல வந்து அந்த புத்தியை அதிகமா யூஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி நல்ல நிலைமைக்கு வர முடியும். அதனால பிரத்யட்சமா இந்த அர்க்க கணபதியை வழிபடுங்கோ. மேலும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஆன்மீக தகவல்கள்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, 4 பேருக்கு சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி, நமஸ்காரம். ஓம் பாதாள விக்னேஸ்வராய நமஹ.